இன்னொரு செட்டு வாங்கிட்டு போயிருங்களேன் இல்லையா?
அதை கொண்டே கொடு.
சின்ன வாட்டர் சின்ன மாடு முதல் செட்டு கொடுத்துருங்க பொன் பேத்திக்கு. ஆள் வரலையோ?
அதை கொண்டே கொடுங்க. நான் நிற்கிறேன்.
ஏய் தம்பி, ஏய்
தம்பி எல்லாம் வாங்கடா, பொண்ணுக்கு துணி மாலை வாங்கிடாங்க தம்பி.
சின்ன மாட்டுக்கு தானே.
எங்கடா ஐயாவோட வந்தவங்கள ஒருத்தர் காண முடியாடா.
ஆ
இங்க ரெண்டு செட்டுக்கு வாங்கி உள்ள ஒன்னா கட்டுறா. நின்றா, அங்கே நின்றா, அங்கே நின்றா. இன்னொரு செட்டுக்கு வாங்கி தருவாங்க.
இந்தா ஐயா கொண்டாடுறாங்க. அடுத்து Pirukalaikadu S P R Kurichikulam P K Palani Ganesan அந்த இருக்காரு. சேர்வைகிட்ட கொடுங்க. அப்படி வாங்க சார், நீங்க அந்த பக்கம் அந்த பக்கம் வந்து அப்படி வாங்கிக்கோங்க.
முடியாப்பா முடியாப்பா, போற மாட்டுகளுக்கு வாங்கி கட்டுங்கப்பா.
அடுத்து உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கருப்பூர் வீரையா சேர்வை. உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ் கருப்பூர் வீரையா சேர்வை. கழனிவாசல் புண்ணியவயல் இருக்கீங்களா? கழனிவாசல், கழனிவாசல் புண்ணியவயல் நீ வாங்கி கட்டுங்க. அடுத்து நெம்மேலிக்காடு கலக்கமங்கலம் வாங்க வாங்க வாங்க.
இங்கே வாங்கிட்டு போயிடும்ண்ணா.
அடுத்து ஆண்டா ஓட்டை பூந்தோட்டம். ஆண்டா ஓட்டை பூந்தோட்டம். யாருக்கு? மோகனனுக்கா? முடியா முடியா முடியா. மோகன் சீட்டில் மூணாவது.
ஆ, வாங்க அடுத்து.
இப்போ இது போக இந்த இது கொடுத்ததுக்கு அப்புறம் எத்தனை மாலைப்பா இருக்கு? நீ எடுப்பா, நீங்க எடுக்க, நீங்க எடுக்க மாப்பிள. மொத்தம் எத்தனை மாலை இருக்குன்னுங்க? சாக்குல இல்லையா? சாக்குல
மாலை மாலை.
ரெண்டு நாலு ஆறு இருக்கா? இன்னும் நாலு மாலை மட்டும் வேணும். ஏன்னா அஞ்சு அஞ்சு பரிசு இல்ல, ரெண்டாவது செட்டு பத்து பத்து மாலை இல்ல,
ஆமா, இன்னும் அஞ்சு மாலை வேணும் சாமி. உள்ள எடுத்துக்கலாமா?
ஒரு நாலு மாலை இருந்தா எடுக்க சாமி கிட்ட ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, வாங்கப்பா. அடுத்து யாரு?
ஆண்டா ஓட்டை பூந்தோட்டம் வந்தாச்சு. ஆண்டா ஓட்டை வரல. சரி, அடுத்து பெரிய கோட்டூர் பி கே சன்ஸ் பெரிய கோட்டூர். ராஜேந்திரன் நினைக்கிறாரா? பெரிய கோட்டூர் மாடு வரல. செங்கர் கோவில் இருக்கீங்களா? செங்கர் கோவில் புண்ணிய கருப்பாயம்மன்
இந்தாங்க, வாங்க. யாரு? வாங்க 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 வாங்க.
வாங்க முன்னாடி. புண்ணிய கருப்பாயம்மன் நீங்க வாங்கிக்கோங்க.
திரும்ப.
இங்கிட்டு திரும்புங்கப்பா, இப்படி திரும்பி இப்படி இங்கே பாருங்க. அடுத்து கருப்பூர் வீரையா சேர்வை புண்ணியவயல் சின்னவர்.
இன்னும் இன்னும் வரலையா மாடு?
கருப்பூர் வீரையா சேர்வை.
நாலு மாலை இருக்கா? ஆ ரைட்டு, குறை இல்லாம அடிச்சு விடுங்க.
தினையாகுடி இருக்கீங்களா? தினையாகுடி
நல்ல மாடு என்ன?
மாலை இருக்கா? நாலு மாலை இருந்துச்சுன்னா ரைட் ஓகே.
ஆ இருக்கு.
இல்ல அவங்க கவரை போடட்டும், அதுக்கு நம்ம கொடுத்துருப்போம். அந்த கவர் போடட்டும், கவர் தானே போடுறாங்க.
ரெடியா இருக்கா கவரு?
போடு, பொறுமையா போடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை, விட்டு போயிடாம.
இல்ல, காலத்தோட டயர்டு இல்லாம.
ஆமா, வெயில் இல்ல, அதான் நீட்டா
எதுவும் இல்லை. யாரும் எந்த மாதிரி நாள் பழைய மாதிரி வெயில் அடிச்சிருந்தா என்ன?
பொறுமையா போடுங்க, ஒன்றும் இல்லை.
போட்டி ஓட்டு
தம்பி காலக்கண்ணு எல்லாம் கேட்கலாம். சொல்லியிருந்தா யார் யாரும் கேட்கறா இருந்தாலும் கேட்கலாம்.
முராளி முராளி அதெல்லாம் கோயிலுக்கு
தெரியல இருந்தாலும் கேட்கலாம். என்னய்யா சொல்லிருங்க, யார் ஆள் இருந்தால் ஃபோனில் சொல்லிருங்க, வராத ஆளாக இருந்தாலும் ஃபோனில் சொல்லிருங்க. உங்களுக்கு காலக்கண்ணு ஏலம் காலக்கண்ணு ஏலம் இருந்தால் போனுங்கன்னா பாருங்க. இல்லை யாரும் கேட்கலாம் சரியா?
இன்னும் நாலு ஜோடி மாட்டை காணுமே எங்க?
அப்புறம் எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது. அது யாரு கேட்டாலுமே விடுறது, அது என்ன உங்களுக்கு அதை பற்றி என்ன கருப்பு காங்க சரியா? இந்த சொல்லிடுறேன் சந்திரமோகன், காலக்கண்ணு ஏலம் கருது கொடுத்துருங்க.
நீ விழுந்தது யாடா? டேய், பெ- பெரிய மாட்டுல விழுந்தது யாரு?
பெரிய யாரும் விடுவலே. நான் தான் வண்டியில் முடியும், வண்டியில் முடியாது அந்த பக்கம் சோழ மாட்டு உட்காந்துட்டேன். நான் விழுவலே.
மாட்டை ஒன்றா அப்படிங்க, வீடியோ எடுக்கிறாப்புல.
அது யாரா வேற ஆளு.
மாட்டு வருமாமா அப்படிங்க.
நான் தானே வந்தேன்.
நாளைக்கு அங்கே விடணுமே, நாளைக்கு அங்கிட்டு போகணுமா இங்கிட்டு வரணுமா?
அங்கிடும் போது இங்கிடும் போது
நாளைக்கு வந்து வேல்வரை, திருப்பத்தூர், பாண்டாக்கோட்டை, இன்னொரு ஊர் ஏதோ சொன்னாங்க. நாலு ஊர்.
கொண்டாந்து விட்டுவாடா.
காணாம அங்க இருந்தானா?
ஐயா என்னது அன்னைக்கு என்னமோ கொலை நடந்துச்சாம்ல, என்ன பிரச்சனை?
யார் அந்த மனுஷன்?
எடுங்க.
ஒரு வேற பந்தயத்துக்கு போயிருக்காப்புல.
லட்சுமரம்பா மழை சரியான மழை.
வேற எல்லாம் வந்து
கீழே விழுந்துடாத, பின்னிட்டு பின்னிட்டு விழுகுறாரு.
ஆமா ஆமா, கம்மா இருக்கு, கம்மால இருந்து
வீட்டாலேயே பிடிக்க விடல நீங்க.
ஏய்
ஏய் தள்ளி போங்கடா, போடா தள்ளி.
ஏய் பாயுராது, ஆளை தேடி தேடி பாயுதியா?
ஐசை இழுத்து கட்டுங்க.
அது மாட்டுக்கார கட்டினா
நைஸை வந்து கட்டுங்க.
அவர்தான் அவர்தான்
உங்களை தான் தேடிக்கிட்டு இருக்கேன். பயங்கரமா முட்டுது.
நாலாவது ரெண்டாவது துண்டு மலை ரெண்டு கொடுக்கணும். நீங்க இருக்கிற மாட்டெல்லாம் இப்ப களைச்சு விட்டு போக போறாங்க.
இது இது கல்வி
இந்த வாங்க பாரு, கொடுத்துருங்கப்பா.
அப்படியே பிடிச்சிக்க. போன வைய வச்சு.
சரி கூப்பிட்றேன்.
ரெண்டு பேரு சின்னையாவுடையும் பெரிய ஒரு ராஜேந்திரன்
என்ன கொடுக்கல அம்மா இங்கே போய்
தான் பிடிச்சி வர்றா. எல்லாம்
நான் இந்த பொண்ணுங்களை பந்து. ம் ஆ போயிட்டேன். ம் சரி சரி. ம் சரி. எத்தனை மணிக்கு போனீங்க ரூமுக்கு? ரூமுக்கு எத்தனை மணிக்கு போனேன்? ஆ சரி சரி வரேன். இன்னைக்கு லீவு தானே?
நல்லா இருக்கு கிளைமேட்.
சரி சரி.
வேர்க்கலை அணத்தலை நீட்டா இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது பையன் புடிச்சிருங்கயா.
யார் யார்
பையன் அப்படியே ஆளுங்க சுத்தி நின்னு புடிக்காத.
ஆளு போய் பூரா அத்து விட்டுறியாப்பா.
மெதுவா மெதுவா பிடிங்க, மெதுவா பிடிங்க.
கட்டுங்க மல்ல. ஏய் நல்லா வர போட்டு கட்டியா.
புடிச்சாச்சு, கட்டியாச்சு. சத்தம் போடாதீங்க, வெடிக்கும் மறுபடியும்.
புண்ணியகுடி மட்டும்
தலையை தொடல.
பெரிய மாடை கொடுத்தா அதான் அங்கேயே வச்சுக்கிட்டு கொடுத்துருவோம் மாடு நிக்கிற இடத்துல.
மஞ்சள் விடுறாங்கப்பா. புடிச்சிட்டாப்ல, நல்ல வேலை.
குடிச்சு போலாம் ஆள் நிற்கிறாங்க. ஒரு ஆளையும் காணோம். நாலு பேருக்கு தான் பேர் எழுதியிருக்கு, பாக்கி பூரா சும்மா கிடக்கு.
என்னப்பா நீ ஐயா மட்டும் ரொம்ப இதா எடுக்கிறிய? ஐயா சொன்னாரா என்னைய மட்டும் நல்லா தெளிவாடுன்னு.
போங்க ஐயா. தம்பி மாட்டுக்கிட்டே போடாத.
வாங்கப்பா வாங்கப்பா
போங்க போங்க, மாட்டுக்கிட்ட போங்க.
போங்க, போங்க, எல்லாரும் வாங்க.
அண்ணே அண்ணே மாட்டை கொண்டா அண்ணே.
பெரிய மாட்டுகளை கொண்டாடி
கொண்டா கொண்டா பிரகாஷ் மாட்டை கொண்டா.
வாங்க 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 வாங்க.
மாடு வரட்டும் இப்படி வாசல்.
இந்தாங்க.
வச்சு கொடுங்க, கிராமம் கொடுக்குறதால கொடுங்க.
வாங்க, ஒரு நாலஞ்சு பேர் வாங்க ஐயா. வாங்க, ஏன் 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 அப்படி வாங்க.
சேர்த்து பிடி மாட்டை, சேர்த்து பிடி. அப்படியே அணைச்சு பிடி, அப்பதான் நிக்கும்.
வாங்க ஐயா, வாங்க ஐயா, சாம்பாளத்தை வாங்க ஐயா. எல்லாம் நம்ம தான். வாங்க புடி, வாங்க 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 வாங்க.
அதுல வைங்க பாக்க வர.
கொஞ்சம் மாடு தட்டுற மாதிரி.
சொல்லுங்க ஐயா.
மாடு தெரியுற மாதிரி.
ஆ வைங்க. முதல் பரிசு மேல செம்பன் மாதிரி முத்துக்கருப்பு
ஐயா, கொஞ்சம் தள்ளிக்கங்க ஐயா. கண்ணாடி போட்டு வரணும், தலை சொல்லுங்க. அண்ணே, கொஞ்சம் தள்ளிக்கங்க.
ஐயா, இப்படி இங்கிட்டு பாருங்க. நீங்க பார்த்து நல்லா விலகி நில்லுங்க. அப்படி ஆ, விரிஞ்சு நின்னீங்கன்னா தான் எல்லாரும் முகமும் தெரியும். அப்பதான் மாடு தெரியும். சரியா? ரைட், எடுத்துக்கோங்க. அடுத்த ரெண்டாவது பரிசுப்பா மருங்கூர் இஎம்எஸ் முகமது பாளையூர் மீனாட்சி நினைவாக வள்ளல் நாட்டார் வாங்க கத்தக்குறிச்சி. இருபத்தி ஏழாயிரத்தி ஒண்ணு புண்ணியவயல் கிராமத்தார்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
வாங்க வாங்க, வரலாம். எங்க பெரிய மனுஷன். வாங்க, சாப்பாடத்தை கொடுங்க. ஓ, அப்படி
இருபத்தி ஐயாயிரம்
இங்க திரும்பி பிடிங்க.
இருபத்தி
ஐயா தள்ளிக்கங்க.
ஆ தம்பி பரிசு வாங்குறாங்க.
பரிசு வாங்குற உள்ள வாங்க.
மாடு தட்டுற மாதிரி இருந்துங்க.
மாடு மாடு தெரியணும். மாடு தெரியுற மாதிரி.
அப்பா பாளையூர் யார் பரிசு வாங்குறா?
மாடு தெரியணும்.
ஆ சரி, இந்த தம்பி நீனே வாங்குடா வாங்குடா.
இந்த முதலாளி பக்கத்துல வச்சுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்கு. இதை எடுத்துங்க முதலாளி. முதலாளி.